Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: மாதவிடாய் காலத்தில் கோவிலுக்கு செல்லலாமா? இது குறித்த ஆன்மீக அறிவியல் காரணம் இதோ உங்களுக்காக. சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் பற்றி கூறும் நூல் திருவிளையாடல் புராணம். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய இந்த நூலின் முதல் படலம் இந்திரன் பழிதீர்த்தல். இந்த படலத்தில் இந்திரன் தேவலோக மாதர்களின் நடனத்தில் மயங்கி இருந்த நேரத்தில் தேவகுருவான பிரகஸ்பதி அங்கு வருகிறார். இந்திரன் அவரை கண்டுகொள்ளாததால் அவர் கோபத்துடன் அங்கிருந்து சென்று விடுகிறார். குருவை அவமதித்ததன் பலனாக நாட்கள் செல்ல செல்ல இந்திரலோகத்தின் அழகும் வளமும் படிப்படியாக குறைய துவங்கியது. குருவின் கோபத்தால் தான் இந்த நிலை என்று இந்திரனுக்கு புரிய வைக்கிறார் பிரம்மதேவன். காலியாக உள்ள குருவின் இடத்தில் அசுரனான துவஷ்டாவின் மகன் விஸ்வரூபனை தேவகுருவாக்க பிரம்மாவின் ஆலோசனைப்படி முடிவெடுக்கிறான் இந்திரதேவன். தேவர்கள் நலனுக்காக இந்திரன் நடத்திய ஒரு யாகத்தில் அசுரர்கள் நலனுக்கான மந்திரத்தை சொல்கிறான் விஸ்வரூபன். இதை அறிந்து கோபம் கொண்ட இந்திரன் அவனின் மூன்று தலைகளையும் கொய்து விடுகிறான். இதனால் குருவை அவமதித்த பாவம், அசுரனை தேவகுருவாக்கிய பாவம், குருநிலையில் இருப்பவனை கொன்ற பாவங்கள் என்று மூன்று பாவங்களும் இந்திரனுக்கு வந்து சேருகிறது. மகனின் கொலைக்காக இந்திரனை பழி தீர்த்த துவஷ்டா தனது மகன் பெயரிலேயே மற்றொரு அரக்கனை உருவாக்குகிறார். அவனை அழிக்க ததிசி முனிவரின் முதுகெலும்பை கொண்டு வஜ்ராயுதம் செய்து அதனை வைத்து அரக்கன் விஸ்வரூபனை அழிக்கிறான் இந்திரதேவன். இதனால் பிரம்மஹத்தி தோஷமும் அவனை பீடித்துக் கொள்கிறது. இந்த பாவங்கள் இந்த பாவம் நீங்க பூமியில் கடம்ப வனத்தில் வீற்றிருக்கும் கந்தரேஸ்வரரை தங்க தாமரை கொண்டு அர்ச்சனை செய்து பாவங்கள் நீங்க பெறுகிறான் இந்திரதேவன். இருந்தாலும் இந்திரனின் பாவங்கள் என்பது அழியவில்லை. இந்த பாவங்கள் நான்கு பாகங்களாக பிரிகிறது. அவை சாபம், வரம் என இரு தன்மையாய் உள்ளது. உலக நன்மைக்காக இந்த பாவங்கள் பூமி, நீர், மரம், பெண் என நான்கு பேரிடம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. இதில் வறண்ட நிலம் பூமிக்கு சாபமாகவும் தன்னைத்தானே செழுமைப்படுத்திக் கொள்வது வரமாகவும் பூமிக்கு கிடைக்கிறது. அதேபோல நீருக்கு நீர் நுரைத்த தன்மை சாபமாகவும் அதுவே பாவம் போக்கும் புண்ணிய தீர்த்தமாகவும் வரமாகவும் நீருக்கு கிடைக்கப்பெறுகிறது. மரத்திற்கு அதனுடைய பிசின் சாபமாகவும் அதே மரத்தினை வெட்டினாலும் மீண்டும் துளிர்விடும் தன்மை அதற்கு வரமாகவும் வழங்கப்படுகிறது. அதேபோல பெண்ணிற்கு மாதவிலக்கு என்பது சாபமாகவும் அதன் மூலம் அதீத சக்தி பெற்று அந்த தெய்வத்திற்கு சமமான தாய்மை நிலை அதற்கு வரமாகவும் வழங்கப்பட்டதாக புராணங்கள் சொல்லுகிறது. ஆன்மீக காரணத்தை இதுவரை கேட்டீர்கள். அதேபோல விஞ்ஞான ரீதியான அறிவியல் ரீதியான காரணங்கள் இதோ. நமது உடலானது ஐந்து விதமான கோஷங்களால் இயங்குகிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் எனும் இந்த ஐந்து ஆற்றல்களால் நமது உடல் இயங்க தசவாயுக்கள் எனப்படும் பத்து விதமான வாயுக்கள் இதற்கு உதவி செய்கின்றன. அவற்றில் முக்கியமானது பிராணன்.
அபானன். பிராணன் என்பது மேல் நோக்கி செல்லக்கூடியது, அபானன் என்பது கீழ் நோக்கி செல்லக்கூடியது. பொதுவாக மாதவிடாய் காலத்தில் அபானன் என்கின்ற வாயு அதிக அளவில் செயல்படுவதால் உடலில் வெப்பம் அதிகரித்து காணப்படும். பிராணன் குறைவாக செயல்படுவதால் மாதவிடாய் நேரத்தில் சோர்வு என்பது பெண்களுக்கு உண்டாகிறது. கோவில்களில் மந்திரங்கள் ஜபிக்கப்பட்ட எந்திர தகிடர்கள் பதிக்கப்பட்டு அதன் மீது தெய்வ விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்படுவதால் அங்கு பிராணசக்தி என்பது அதிகமாக காணப்படும். பிராணசக்தி அதிகமுள்ள ஆலயங்களில் அபானன் வாயு அதிகம் செயல்படும். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் அங்கு சென்றால் எதிர்மறை ஆற்றலால் பல நோய்கள் வரக்கூடும் என்பதாலே மாதவிடாய் நேரத்தில் கோவிலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர் என்பதனை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.